Hi and hello my dear sisters, எல்லோருக்கும் வணக்கம். அண்ட் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அண்ட் வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது ரொம்பவே சூப்பரான ஒரு நெக் பீஸ் கோல்டு ஃபினிஷில் and 450 plus shipping charges. இதுக்கு பேக்கில் வந்து செயின் கொடுத்துருவேன் நான். ரோப் வந்து உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் காமிச்சேன். ஸோ பேக் செயின் வந்து அட்டாச்சாகவே வரும். அண்ட் இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. இது பிங்க் ஸ்டோன் சரிங்களா, இது கோல்டு ஃபினிஷ். அண்ட் வீடியோவில் பார்க்க உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் ஸ்ட்ரைட்டாக பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. ஸ்டோன்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. 450 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ். ரொம்ப அழகாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அவ்வளோ அழகாக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிறது ஒரு லாங் ஹாரம் தான். அதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸு. ஸோ லாங் ஹாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக மாங்காய் டிசைன் வச்சு ஸ்டோன் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர் ஷேப்பு ஃபுல்லாக வந்து ஒயிட் ஸ்டோன் சுற்றியும் சென்டரில் வந்து க்ரீனு ரெட் இந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. இயரிங்ஸில் வந்து உங்களுக்கு ஒயிட்டு ரெட்டு ரெண்டுமே தான் வருது. ஹாரம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ பேக்கில் வந்து ரோப் வந்து எக்ஸ்ட்ரா 15 ரூபா வரும். ஸோ நான் இப்போ உங்களுக்கு சும்மா வச்சு காமிக்கிறேன். அவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. Premium quality, 675 plus shipping charges. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ஹாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா full and full AD stone and antique ஃபினிஷில் இருக்குது. க்ரீனு ரெட்டு இந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. ஃப்ளவரில் வந்து சுற்றியும் வந்து ஒயிட் ஸ்டோன் இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது. Premium quality, 675 plus shipping charges. So வேணுள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் சார்ஜஸ் 80 ருபீஸ் வரும் தமிழ்நாடுக்கு. அதர் ஸ்டேட்னா வந்து ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும். ரொம்பவே சூப்பரான இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட் எதில் எந்த ஒரு ஆன்லைன் அப்ளிகேஷனில் பார்த்தீங்கனாலும் 1000 மேலே போகுங்க. கண்டிப்பாக ஷுவராக நான் சொல்கிறேன், 1000 மேலே ரேட் இருக்கும். நம்மக்கிட்ட 675 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் தான். ஸோ நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிறது ரொம்பவே சிம்பிளான ஒரு சோக்கன் தான் சொல்லணும். பார்த்தீங்கன்னா குட்டியாக பேர்ல்ஸ் வச்சு ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. 270 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ். இயரிங்ஸும் அதுக்கு மேட்சிங்காக இருக்குது. இப்படி பார்த்தோன்னா நமக்கு தெரியாது, ஒரு சாரீ ஒன்று போட்டு இதை சிம்பிளாக கழுத்தொட்டி போட்டோன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். வேறு ஒரு செட்டு சேம் நெக் பீஸ் நான் எனக்கு ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. 270 plus shipping charges, AD stone and premium quality தான். பேக்கில் வந்து ரோப் அட்டாச்சாகவே வருது உங்களுக்கு. சிம்பிளாக இருக்குது, ஆனால் பார்க்க அதை போட்டு பார்த்தோன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நான் போட்டப்போ எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிது அப்படின்னு கேட்டாங்க என்கிட்ட. ஸோ நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிறது ப்ரீமியம் குவாலிட்டியில் 299 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்க்கு ஒரு சூப்பரான நெக் பீஸ். அண்ட் இயரிங்ஸும் ரொம்ப க்யூட்டாக இருக்கும், குட்டியாக. ஆல்ரெடி இந்த டிசைன் நான் காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது இயரிங்ஸு. ஜிமிக்கி multi colour ruby with green ரெண்டு கலர்ஸுமே இருக்குது. Back rope.
சூப்பராக இருக்குது. அண்ட் சிம்பிளாக குழந்தைங்களுக்கு கூட யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு போட்டோன்னா அழகாக இருக்கும். இந்த குட்டி ஜிமிக்கியோடு அவங்களுக்கு போட்டோன்னா செம்மையாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நெக் பீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரூபி க்ரீன் இந்த ரெண்டு ஸ்டோனுமே மிக்சடாக இருக்குது. எந்த ஒரு செட்டுமே நம்ம சும்மா இப்படி பார்க்கறத விட யாராவது போட்டு பார்த்தோன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிறது 399 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்க்கு ஒரு சூப்பரான டபுள் லேயர் ஹாரம் தான். ஹாரம் இல்லை, இது நெக் பீஸ் தான். மீடியம் லென்த்துக்கு வரும். அண்ட் பேக்கில் ரோப் இருக்கனால உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இயரிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதோட இயரிங்ஸு நான் காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரியே தான் பேக்கிங் வருது. அவ்வளோ அழகாக இருக்குது. இயரிங்ஸும் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. பார்த்திங்களா, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மற்ற இயரிங்ஸ் எல்லாத்த விட டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அண்ட் ரூபி க்ரீன் ரெண்டு ஸ்டோனுமே மிக்சடாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஸோ லாங் வீடியோலாம் கொஞ்சம் கேப் விட்டு விட்டு தான் வருது. பசங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டாங்கனாலே வீட்டில் இருந்தாலே பயங்கரமான வேலையாக இருக்குது. வீடியோ எடுத்தாலும் போஸ்ட் பண்ண, இதை எடுத்து 2-3 நாள் ஆகுது. ஆனால் இன்றைக்கி தான் போஸ்ட் பண்ண டைம் கிடச்சிருக்கு பாருங்கள். அதனால தான் நான் கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணிட்டேன். ஷார்ட்ஸ் வந்து ஆல்ரெடி போட்டுட்டு தான் இருக்கேன் நிறைய டெய்லி. ஸோ நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிறது மைக்ரோ கோல்டு ஃபினிஷில் ரொம்பவே சூப்பரான மல்டி கலர் ஒரு நெக் பீஸ். அண்ட் பேக்கில் செயின் அட்டாச்சு. லென்த் பாருங்கள், நான் லென்த்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த அளவுக்கு லென்த் வருது. ஸோ ஷார்ட்டாகவும் நம்ம போட்டுக்கலாம், நெக் பீஸாகவும் போட்டுக்கலாம். 440 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ். பேக்கில் செயின் அட்டாச்சாகவே இருக்குது. அண்ட் சூப்பரான ஒரு finishing, ruby green gold finish அவ்வளோ அழகாக இருக்குது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி லாஸ்ட்டு ஒரு 2 மந்த்ஸ் முன்னாடி இந்த வீடியோ போட்டிருந்தேன். எல்லாமே ஸ்டாக் அவுட் ஆனதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க.